அப்பதான் உனக்கு நான் பொருள் தருவேன். இந்த நிலைமையில கூட இவர் இப்படி இருக்காருன்னு மக்கள் இவர் வந்து ரொம்ப வெறுக்க தொடங்கிட்டாங்க. இவர்கிட்ட போய் வாங்குறதுக்கு நம்ம செத்தே போயிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்சம்னா அப்படியே இருக்காதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் மாறுது, எல்லாம் மாறுது, பஞ்சமும் சரியாகுது. அப்போ இந்த கோபுக்கு உடல்நிலையும் சரியில்லாம போகுது. திடீர்னு ஒரு நோயின்ட்டாங்க. அவரால் எழுந்திரிக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. இவர் மக்கள்கிட்ட மட்டும்தான் கடுகடுன்னு இருப்பாருன்னு இல்லை, வீட்லேயும் அவர் அப்படித்தான் இருந்திருப்பாரு போல. அதனால அவங்க குடும்பத்தாரும் அவரை ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு உதவி பண்றதுக்கு ஆளே இல்லை. நம்ம ராமு அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கார் இல்லையா, அதை அவர் என்ன பண்றாரு, தன்னால் இவருக்கு முயன்றதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் கெட்டதே பண்ணியிருந்தாலும் அவருக்கு உதவுறதுக்கு போறாரு. உணவு தராரு, உடை மாத்தி விடுறாரு, மருந்துகள்லாம் எடுத்து தராரு. இப்படி தரப்போ கோபுக்கு ஒரு நாள் வந்து கண்ணில் ரொம்ப தண்ணி வந்துட்டு, என்ன நம்ம யார்கிட்டையும் அன்பு இல்லாமல் இருந்துட்டோம், இப்போ இவர் தான் நமக்கு இவ்வளோ உதவி பண்ணுறாரு, ராமு நீ அன்பாக இருந்ததுக்காக தான் நீ எப்போதுமே நீ நல்லா இருப்ப, வாழ்க்கைக்கு அன்பு தான் முக்கியம், அதுதான் மூலதனம், நான் அதை பெருசாக எடுத்துக்காம இருந்துட்டேன், அன்பு இல்லைன்னா இந்த உடம்பு வெறும் கூண்டு தான் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அவருக்கு ஒரு குறளும் ஞாபகத்துக்கு வருது. அன்பின் வழியது உயர்நிலை, அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. ஆக மக்களே, நம்ம யார் மேலேயும் அன்பு செலுத்தணும் மக்களே. அவங்க நல்லவங்களோ தீயவர்களோ அது நமக்கு முக்கியம் இல்லை. நம்ம எப்படி இருக்கணும், அன்பா எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கணும். நம்ம பிறந்ததே வந்து ஒருத்தர்கிட்ட அன்பு செலுத்துறதுக்காக தான் வச்சுக்கோங்களேன். அது இல்லைன்னா இந்த உடம்பு வெறும் கூடுதான். நம்ம அடுத்த குறளோட தொடக்கம் மகன் தந்தைக்கு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய குறள். அது என்ன குறள்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கான கதையோட நான் வரேன்.